ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியே போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. வணக்கம் கடகராசி நேயர்களே, தாயுள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, நீங்க தாய் மாதிரி தான் இருப்பீங்க. ஆனா நீங்க பழகுறாள் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. நீங்க யாரா இருந்தாலும் கூப்பிடாம ஓடி போய் உதவி செய்வீங்க. எல்லாத்தையும் அன்பா நேசிப்பீங்க. நண்பர்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், அன்னை தெரசா மாதிரி உங்க மனசு ரொம்ப அபெக்ஷனோட இருக்கும். யார் கஷ்டப்பட்டாலும் டீ குடிக்க பத்து ரூபா வச்சிருந்தா கூட டீ சாப்பிட பசிக்குன்னு சொன்னா எடுத்து கொடுத்து நீங்க இவ்வளோ போய்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இரக்க சுபாவம் உள்ள நீங்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கும்பத்திற்கு வந்த சனீஸ்வர பகவானும் ரிஷபத்திற்கு வந்த குரு பகவானும் என்ன செய்யும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள், இப்ப அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். கும்ப ராசிக்கு வந்த சனி பகவான் கடக ராசியை பொறுத்தவரையும் ஏழாம் இடம் எட்டாம் இடம் என்ற மகர கும்பத்திற்கு அதிபதி. ஆக எட்டில் வந்த சனி பகவான் உங்களுக்கு பல அனுபவங்களை கொடுத்திருப்பார். எப்படி அனுபவமா? கஷ்டம், நஷ்டம், இம்ச அனுபவங்களை சொல்லு, ஏற்பட்ட அனுபவங்களை சொல்கிறேன். மனைவியாக இருந்தால் குடும்பத்தில் நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் உங்களுக்கு தகுந்த மரியாதை மனைவிடத்தில் இருக்காது. ஏன்டா வாழ்றோம், ஏன்டா சம்பாதிக்கிறோம், இதுக்கு இந்த கெட்ட பேர் வாங்காம சும்மா இருந்துடலாமே, உழைச்சி பிரயோஜனம் இல்லையே. அன்பா பேசிக்கிற மணி சண்டைக்கு மல்லுக்கு நிற்பாங்க. கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை பண்ற அளவுக்கு அவங்க வம்புக்கு வருவாங்க. ஓ, உங்கள்கிட்ட நான் வாழ முடியாது போடா, தெய்வமா நினைச்ச உங்களை தெருவில் விளக்க மாத்த வச்சு அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை. சொன்னாலும் வெக்கமாடா, சொல்லாவிட்டால் தொக்கமாடா. அதாவது கடகராசிக்கு ஒரு சில பலன் பலன்கள் மட்டுமல்ல, பல கோடி பல பேர் கடகராசி இருக்காங்க. அஞ்சு வயசுலையும் கடகராசி இருக்கு, ஐம்பது வயசுலையும் கடகராசி இருக்கு, பதினெட்டு வயசுலையும் கடகராசி இருக்கு, எழுபது வயசுலையும் கடகராசி இருக்கு. இப்படி தரம் பிரிக்கும் பொழுது பதினெட்டு வயசு கடகராசி பெண்ணாக இருந்தால் காதலால் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதியின்மை, அப்பா அம்மா இடைஞ்சல், வாழலாமா சாகலாமாங்கிற மாதிரி பிரச்சனை, காதலில் இடைஞ்சல், யார்ட்டையும் சொல்ல முடியாம நொந்து போய் வாழலாமா சாகலாமா அப்படி ஒரு பிரச்சனை பதினெட்டு வயசு பெண்களுக்கு. அதே சமயத்து பதினெட்டு வயசு மாணவராக இருந்தா படிப்புல பிரச்சனை, நம்ம பாஸ் ஆகிருவோம்னு நினைச்சிருப்பான். ஆனா அவன் ஒரு சப்ஜெக்ட் அது ஃபெயில் ஆயிருப்பான். இதனால அப்பா அம்மாட்ட பயந்துக்கிட்டு சொல்ல முடியாம மெல்ல முடியாம மனசு கஷ்டப்பட்டு நொந்து போயிருப்பான். அப்பா அம்மா அப்படிப்பட்ட அப்பா அம்மாக்கள் அந்த குழந்தையை கண்டிக்காமல், குரு பகவான் நல்ல இடத்துல தான் இருக்கார், அவர் என்ன செய்ய முடியும்? மீண்டும் பரீட்சை எழுதி பாஸ் ஆக்கி உங்களை நல்ல பேர் எடுக்க வைப்பார். சனி பகவான் ஃபெயிலாக்கினாலும் குரு பகவான் உன்னை பாஸ் ஆக்கி விடுவார். குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க பெற்றோர்கள். பெற்றோர்களுக்கு வேண்டுகோள் அதுதான். அதே சமயம் இப்போ முதலாளி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான், நம்பிக்கையான இருந்திருப்பான், பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிடுவான். இல்லை கடன் கடன் கொடுத்துருப்பீங்க, கடன் வாங்கினே சொல்லாங்கள ஊரை விட்டு காலி பண்ணி போயிருப்பான். இப்படி பணக்காரனாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள். மிடில் கிளாஸாக இருக்க கடகராசி கட கடகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, பணத்தை வாங்கின கடத்தை கொடுக்க முடியாம தவணைக்காரன்ட்டு அசிங்கப்படுற மாதிரி அவனப்படுற அவமானப்படுற மாதிரி நடக்கும். மாமியார் மாமியார்ட்ட அசிங்கம் ஏற்படும், கட்டின பொண்டாட்டி அசிங்க அவமானம் ஏற்படும். போலீஸ் கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் மிதிக்காம இருந்த இந்த கடகராசி சில பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற மாதிரி ஆயிருக்கும். இப்படிலாம் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட்டு நொந்து வெந்து போயிருப்பீங்க. பதினொன்னில் குரு பட்டைய கலப்போம், பணம் அப்படி வரும் இப்படி வரும், எப்படியும் வராது, உழைத்தால் மட்டுமே வரும். கஷ்டப்பட கவலைப்படாதீங்க. நான் ஒரே சொ ஒரே விஷயம் மட்டும் தான் சொல்லுவேன். கடகராசி பதினொன்று குரு வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால வந்து கடகராசிக்கு பதினொன்றாமாக இருந்து பதினோராம் இடமாக லாபத்தில் வந்தாலும் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். அங்க சந்திரன் உச்சமாகிறார். கவனமா கேட்கணும். சந்திரன் யாரு? கடகராசிக்கு அதிபதி. ரிஷபத்துல உச்சமாகிறாரு. அதனால அவர் ரிஷபராசி. அந்த ரிஷபராசிக்கு வரும் பொழுது குரு கடகராசிக்கு பதினொன்றாகிறனால குரு உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் நெய் தீபம் போடுங்க. குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. திங்கக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்கள். ஏன் திங்கக்கிழமை சொல்றேன்? கடகராசியா இருக்கிறனால திங்கக்கிழமை. வியாழக்கிழமை எதுக்கு சொல்றேன்னா, ரிஷபத்தில் வந்திருக்காரு குரு, அங்க சந்திரன் உச்சமாகிறார். அதனால வந்து நீங்க வியாழக்கிழமை தோறும் விளக்கு போடுங்க குரு பகவானுக்கு, கஷ்டம் இருக்காது. அதே மாதிரி கடகராசி சில பேர் லோன் வாங்கி வீடை கட்டியிருப்பாங்க. லோனு கட்ட முடியாது, லோனையும் கட்ட முடியாது, வீட்டையும் கட்ட முடியாது. இதனால குடிச்சு விட்டு அவங்க போன வேட்டியும் கட்ட முடியாது. அதனால கஷ்டத்தில் இருப்பீங்க. நான் ஓப்பனாக சொல்றேன், கவலைப்படாதீங்க. என்ன குரு பகவானுக்கு வேண்டிக்கங்க. நல்ல ஒரு குருஸ்தலம் ஜீவ சமாதிக்கு சென்று சித்தரை வழிபடுங்கள். உங்களுக்கு சிக்கல்கள் விளங்கும், விலகும், கஷ்டங்கள் விலகும். புரியுதுங்களா? சிவன் கோயில் உள்ள குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் விளக்கு போடுங்க, கஷ்டம் நீங்கும். எட்டாம் இடத்தில் இருக்கிற சனி பகவானால் உங்களுக்கு இப்பொழுது கோச்சார கிரகங்கள் அப்படி இப்படி இருந்தாலும் மாத கிரகங்கள்லாம் சில இடங்கள் சப்போர்ட் கிடையாது. அதை விலாவாரியாக சொல்றதுக்கு எனக்கு டைம் இல்லை. அவங்க வர சில பிரச்சனைகள் பண்ணுவாங்க. சிவன் கோயிலில் குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க, கஷ்டங்கள் விலகும், மனைவியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும், போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள் விலகும். இப்போ நீங்கள் தூக்கு தண்டனை கைதியாக இருக்கீங்க. சனீஸ்வர பகவானால் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு வாழ்க்கைங்கிற போராட்டத்தில். ஆனால் குரு பகவான் உங்களை ஆயுள் தண்டனை கைதியாக்கி நிச்சயம் ரிலீஸ் பண்ணுவார். கவலைப்படாதீங்க. சிவன் கோயில் உள்ள குரு பகவானுக்கு விலை போடு விளக்கு போடுங்க. உங்களுடைய வழக்கு கோர்ட்டு வழக்கு சாதகமாக முடியும். வீடு கட்டாதவங்க வீடு கட்டலாம். வேட்டி கட்ட முடியாதவங்க புது பட்டு வேட்டியை கட்டலாம். நல்லா இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தேவை தன்னம்பிக்கை, தைரியம் மட்டுமே. வாழ்க. வணக்கம்.